மனித உணவு அப்படின்னு நம்ம எதை எதுக்காக அதை சொல்கிறோம் அப்படின்னா, அது அதுதான் மனுஷங்களுக்கு நல்லது செய்யும். மனித உணவுன்னு நம்ம எதை சொல்கிறோம்? காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், தேன், இதுதான் மனித உணவு. எதுக்காக இதை மனித உணவுன்னு சொல்கிறோன்னா, இதுதான் மனுஷங்களுக்கு நல்லது செய்யும். நீங்கள் மாமிசத்தை ஏன் நாம் மனித உணவுன்னு சொல்கிறது கிடையாதுன்னா, தானியங்களை ஏன் மனித உணவு என்று சொல்வதில்லை? அது மனித உணவு அல்ல என்று ஏன் சொல்லுகிறோம்? மா மாமிசம், தானியம், மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், முட்டை, பால், மாட்டுப்பால், ஆட்டுப்பால் சொல்கிறேன். இதெல்லாம் ஏன் மனித உணவு கிடையாது அப்படின்னு நம்ம சொல்கிறோன்னா, இதெல்லாம் நமக்கு தீமையை செய்யும், நமக்கு நோய்களை வரவழைக்கும், நம்மை சாகடிக்கும். அதனால தான் மனுஷங்க தான் மனுஷங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பாங்க. நம்ம பிற அந்த மாமிசம்லாம் பிற உயிர்களோட உணவு. பிற உயிர்களும் சரி, பிற உயிர் பிற உயிர்களின் உணவும் சரி, நம்மை வந்து நமக்கு பாதுகாப்பு கொடுக்காது. மனித உயிர்கள் தான் மனித உயிர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பார்கள். அதனால தான் இதை மனித உணவு என்று சொல்கிறோம். மாமிச உணவு இது மனித உணவு அல்ல. மாமிசத்தை நாம் ஏன் மனித உணவு அல்ல என்று சொல்கிறோம் என்றால், அதை சாப்பிட்டால் நமக்கு நோய் வந்து நாம் சீக்கிரமாக செத்து போய்விடுவோம் என்பதால் தான். தானிய உணவு நாம் ஏன் மனித உணவு அல்ல என்று ஏன் சொல்லுகிறோம்? அந்த தானிய உணவுகளை ச தானிய உணவுகளால் செய்யப்பட்ட இட்லி, பூரி, பொங்கல், தோசையை சாப்பிட்டால் நாம் வந்து செத்து போய்விடுவோம், நோய் வந்து சீக்கிரமாக செத்து போய்விடுவோம் என்பதற்கு தற்போது இந்த உலகமே சாட்சி. இந்த உலகில் நோய்களால் வருடம் முழுக்க பல கோடி பேர் செத்துக்கிட்டு இருக்காங்க. வாழ்நாள் ஆயுள் காலம் குறைஞ்சி போச்சு. இப்படி நாம் வந்து உணவில் வந்து கட்டுப்பாடாக இருக்கணும். நம்மை சாகடிக்கிற உணவுகளை நம்ம சாப்பிடக்கூடாது. நம்மை வாழ வைக்கிற உணவு எதுன்னு கண்டுபிடிக்கணும். நம்மை சாகடிக்கிற உணவு எது, நாம் இப்படி செத்து கொண்டிருக்கிறோமே அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு காணும்போது, நீங்கள் உண்மை நல்ல உணவுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க பாருங்கள், அந்த உணவு தான், அந்த தானிய உணவு தான். இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பூரி, அது மாதிரி மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இதெல்லாம் தான் உங்களுக்கு ரொம்ப நன்மை செய்யும் நல்ல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க பாருங்கள். அதுதான் நம்மை சாகடித்து கொண்டிருக்கிறது. நம்மை சாகடித்து கொண்டிருக்கிறது. கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, பல கோடி பேரை சாகடிச்சிருக்கு. அதாவது மனுஷங்க போரிட்டு சண்டை போட்டு செத்து போனாங்கல்ல, அவங்கள விட இந்த உணவுகள் தான் நம்மை பல பேரை சாகடிச்சிருக்கு. இந்த நம்ம மனுஷங்க சண்டை போட்டு செத்து போனது கூட சண்டை போட்டதுக்கே இந்த உணவு தான் காரணம். இந்த தானிய உணவு, உப்பு கலந்து உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, மாமிசம், மீன், முட்டை, பால் உணவு, இந்த உணவு தான் மனுஷங்க போரிட்டதுக்கே காரணம். ஆக எல்லா அழிவுகளுக்கும், போரிட்டு செத்ததுக்கும் சரி, நோய் வந்து செத்ததுக்கும் சரி, விபத்துகளுக்கும் சரி, குற்றங்களுக்கும் சரி. விபத்துகள் ஏன் ஏற்பட்டது? மோட்டார் வாகன விபத்துகள், மனுஷ திறமை அதிகமாகி போச்சு. இந்த உணவுகளை சாப்பிட்டா வலிமை அதிகமாகுது, பலம் அதிகமாகுது. உடனே அவங்க வந்து வாகனங்களை கண்டுபிடிக்கிறாங்க, விமான விண்வெளிக்கு போகிறாங்க, அதை பண்ணுறாங்க, விமானம் ஓட்டுறாங்க. நிறைய விபத்து ஏற்பட்டு பல பல லட்சம் பேர், கோடிக்கணக்கான பேர் இது வரைக்கும் செத்துருக்காங்க. அப்புறம் இந்த உணவுகளை சாப்பிட்டதுனால நோய்கள் வந்துடுச்சு. நோய்கள் வந்து அதாவது அளவுக்கு அதிகமான ஆற்றலும் வருது, அது அதே டைமில் பக்க விளைவுகளும் அதிகமாகி நோய் வந்து பல பேர் செத்து பல கோடி பேர் செத்துட்ருக்காங்க ஒவ்வொரு வருஷமும்.
அதனால தான் இதை வந்து நம்ம ஏன் மனித உணவு இல்லைன்னா, மனித உணவு என்று நாம் ஏன் ஒன்றை ஒரு ஒரு உணவை குறிப்பிடுறோம்? இந்த மாமிசெல்லாம் மனித உணவு இல்லைன்னா ஏன் சொல்கிறோம்? மனித உணவு இல்லைன்னு ஏன் சொல்கிறோன்னா, இது நம்மை சாகடிக்கிறது, நம்மை வாழ வைக்காது, சாகடிக்கக்கூடிய உணவு. நமது வலிமையை அதிகப்படுத்தி நமக்கு நன்மை செய்வது போன்று செய்து நம்மை சாகடிக்கக்கூடியது. இப்போ சிலர் வந்து அதாவது ரொம்ப உசுப்பேத்தி உசுப்பேத்தி விட்டு உடம்பை ரணகளமாக்கிடுவாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி இந்த உணவு நம்மளை உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் வம்பில் மாட்டி விட்டுருது. இப்போ ரொம்ப நீ பலசாலி, இதை சாப்பிடு, நீ பலசாலி ஆகிடுவ, நீ தான் உலகத்தில் உன்னை யாரும் வீழ்த்த முடியாது அப்படி இப்படின்னு உசுப்பேத்தி உசுப்பேத்தி கடைசியில் பிரச்சனையில் மாட்டி பெரிய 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 சாகசங்களெல்லாம் செய்து கடைசியில் விபத்துலேயும் மாட்டிக்கிறாங்க. அப்புறம் பெரிய வலிமையாக நான் தான் ரவுடி, நான் தான் பலசாலின்னு போய் அப்புறம் குற்றங்கள் நிகழ்வதற்கு அது காரணமாக இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, சாப்பிடு சாப்பிடுன்னு சாப்பிட்டு நோய் வந்து செத்து போயிடும். அந்த மாதிரி ஆசை காட்டி மோசம் செய்கிற உணவு தான் இந்த தானிய உணவு, மாமிச உணவு, மீன், முட்டை, பால் உணவு. மனித உணவுன்னு நான் ஏன் நான் வந்து ஏன் காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள், பழங்கள், பயிர் வகைகள், கடலைகளை நான் ஏன் சொல்கிறேன், தேன், இதெல்லாம் மனித உணவுன்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அது வந்து நமக்கு நன்மை செய்யக்கூடிய உணவு, நமக்கு நம்மை வாழ வைக்கக்கூடிய உணவு, நமக்கு நோயை தராது. நம்ம நூற்றி இருபது வயசு வரை நூற்றி இருபது வயசு வரை வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடிய உணவு. அதனால தான் நம்ம அதை வந்து மனித உணவுன்னு நம்ம சொல்கிறோம். அதனால் நம்மை சாகடிக்கக்கூடிய மாமிச உணவு, தானிய உணவு, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவு, இதெல்லாம் மனித உணவு கிடையாது. ஏன்னா அது நம்மை சாகடிக்கக்கூடியது, நம்மை வாழ வைக்கக்கூடிய, வாழ வைக்க மனுஷங்க தான் மனுஷங்களை வாழ வைப்பாங்க. அதே மாதிரி மனித உணவு தான் மனித உணவுகளை வாழ வைக்கும். மிருகங்கள் வந்து நம்மளை வாழ வைக்காது. மாமிசம் என்பது, தானியம், இதெல்லாம் வந்து பிற உயிர்களோட உணவு, அது நம்ம வாழ வைக்காது. அது நம்ம சா பிற உயிரினங்கள் நமக்கு என்றைக்குமே பாதுகாப்பு கொடுக்காது. நாமளும் பிற உயிரினங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம். ஏன்னா இனத்தை தான் பாதுகாக்குமே தவிர, மனித இனம் மனித இனத்தை மட்டும்தான் பாதுகாக்குமே தவிர பிற இனங்கள் நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. நாமளும் பிற உயிரினங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம். அதான் உண்மை. ஆடு மாடுகளுக்கு கூட நாமெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம். அதுக்கு தான் வந்து ஆட்டுக்கறி மாட்டுக்கறின்னு வெட்டி சாப்பிட்டுட்டு இருக்காங்களே, அதுலேருந்தே தெரியலையா நம்ம பிற உயிரினங்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பு கொடுக்க மாட்டோம். நாயை நம்ம வளர்க்குறோம், நாய்க்கு பாதுகாப்பு கொடுக்குறோம். அதே நாய்க்கறி சாப்பிட்ற சீனா, திபெத்லாம் நாய்க்கறி சாப்பிட்றாங்க. அதாவது எல்லா மனுஷங்க வந்து பிற உயிரினங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க மாட்டாங்க என்பது தான் உண்மை.